திருப்பூரில் பிரத்யேக வைர மற்றும் தங்க ஆபரண ஷோரூமை Glow by Kirtilals Tiruppur மாநகரில் அதன் புதிய பிரத்யேக ஷோரூமை திறந்திருக்கிறது. காந்தி நகரில் தொடங்கப்பட்டுள்ள திருப்பூர் ஷோரூமில் பல்வேறு டிசைன்களில் நவீன ஃபேஷன் உணர்வோடு உருவாக்கப்பட்ட ஆபரணங்களின் அற்புதமான அணிவரிசையை காட்சிப்படுத்துகிறது. இதற்கான தொடக்க விழா பூஜைகளில் கீர்த்திலால்ஸ் குழுமத்தின் இயக்குனர் சூரஜ் சாந்தகுமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். க்ளோ அனுபவத்தை அறிமுகம் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நேர்த்தியான வடிவமைப்பு மற்றும் தரம், தினசரி பயன்படுத்தும் சௌகரியம் ஆகியவற்றை அங்கீகரித்து பாராட்டும் வாடிக்கையாளர்களுக்கு நவீன தற்காலத்தைய வைர ஆபரணங்கள் எளிதாக கிடைக்குமாறு செய்ய இந்த ஷோரூம் தொடங்கப்பட்டிருக்கிறது என்று கூறினார்.
I'm uh, Suraj, Director, Kirtilals. Today we are very delighted that we are launching our latest showroom of our new brand, Glow by Kirtilals. Glow by Kirtilals is a brand which is started with the idea of um, providing the, uh, the lightweight and uh, trendy jewelry for the new age customer, and probably for doing something which is completely different from what we are doing at uh, Kirtilals. And uh, we, uh, we invite all our patrons at uh, Tirupur to please visit us at your convenience.
நான் பிரியாங்க. நான் என் ஃப்ரெண்ட் நிஷா ரெண்டு பேரும் சேர்ந்து இதை ஆரம்பிச்சிருக்கோம். கீர்த்திலாலோட சப் பிராண்ட் இது க்ளோ பை கீர்த்திலால். இது வந்து light weight jewellery, daily wear எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கும். இன்னும் கீர்த்திலால்னாவே அவங்களோட குவாலிட்டி அண்ட் இது தெரியும். அதே ப்ராடக்ட் லைன் வந்து க்ளோலி இருக்கும். ஸோ it's like எல்லாமே daily wear, everything fashion related jewellery எல்லாத்துக்குமே எங்ககிட்ட ஜுவல்லரி இருக்குது. So we are today is a very special day. We are collaborating and with the Kirtilal store. It's honour for us to start this. Looking forward to this. Thank you.
எனக்கு ஏதாச்சும் ஒரு கண்டென்ட். இன்னைக்கு இனாகரல் ஆஃபராக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃப்ங்க, only for today. So please visit the store. And எங்கள் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா from ten thousand onwards. Diamond jewellery ten தௌசண்ட்க்கு கிடைக்கிறது வந்து I think no one would have heard of it, but ten தௌசண்ட்லேருந்து you can get like it's perfect for gifting. ஒரு கிஃப்டா இல்லை உங்கள் ஒய்ஃபுக்கு கிஃப்ட் பண்ணுறதா இல்லை வேறு யாராச்சுமா, so all that it's perfect gifting option. And also the range is like very less. Please visit the store and have a look at all the products.